சிதறடிக்கிறவன் உன் முகத்திற்கு முன்பாக வருகிறான். அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவது போல் இஸ்ரவேலின் மகிமையும் திரும்பி வர பண்ணுவார். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, அப்பாலஜெட்டிக்ஸ் ஊழியம் என்று சொல்லக்கூடிய விசுவாச தற்காப்பு ஊழியத்தின் முக்கியத்துவம் என்ன, கிறிஸ்தவர்கள் ஏன் இதை செய்ய வேண்டும், மேலும் பைபிளில் யார் யார் இந்த விசுவாச தற்காப்பு ஊழியத்தை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற சில விஷயங்களை குறித்து நாம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
This video is presented by the team of The Truth.
முதல்ல கிறிஸ்தவர்கள் ஏன் இந்த ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நாம பார்க்கணும். கிறிஸ்தவர்கள் ஏன் இதை செய்ய வேண்டும் என்றால், இது பைபிளில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவுரை. அறிவுரை என்று சொல்வதை விட இது ஒரு கட்டளையும் கூட. இந்த கட்டளை இரண்டு பாகங்களை கொண்டது. முதலாவது ஒன்று பேதுரு மூன்று பதினைந்தில் சொல்லப்பட்டபடி, கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள், உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். அதாவது உங்களிடத்தில் உங்களுடைய விசுவாசத்தை குறித்து கேட்கிறவர்களுக்கு நீங்கள் வணக்கத்தோடும் சாந்தத்தோடும் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் விளக்கி காட்ட வேண்டும். அது நீங்கள் ஐடி கம்பெனியில் இருந்தாலும் சரி, வேறு எந்த கார்ப்பரேட் உலகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு எது கலை துறைகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி பட்டதாரிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் இதை வெட்கப்படாமல் செய்தே ஆக வேண்டும். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. எப்படி சுவிசேஷம் முக்கியமோ அதே போல் இந்த சுவிசேஷத்திற்கு எதிராக வருகின்ற ஒவ்வொரு விமர்சனங்களுக்கும் அவர்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்வதும் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கட்டளை. ஆனால் இன்று அதை அநேக சபைகள் மறந்துவிட்டது. மறக்கப்பட்டு விட்டது என்று சொல்வதை விட அவர்கள் இந்த ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்றே நாம் சொல்லலாம். இது மிகப்பெரிய அளவிலாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் பேசாமல் மௌனமாக இருக்கிறோம். ஆக சபை போதிக்கிறதோ இல்லையோ, சபை உங்களுக்கு இதை சொல்லித் தருகிறதோ இல்லையோ, நீங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக இந்த ஊழியத்தில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டே ஆக வேண்டும். இந்த விசுவாச தற்காப்பியல் ஊழியத்திற்கு இன்னும் ஒரு இரண்டாவது பகுதி உள்ளது. நாம் முதலாவது பகுதியை ஒன்று பேதுரு மூன்று பதினைந்தில் இருந்து எடுத்து பார்த்தோம். இப்பொழுது இரண்டாம் பகுதி ஒன்று இருக்கிறது. அது இரண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துபவர்களாக இருக்கிறோம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல அநேக தர்க்கங்கள், அதாவது விமர்சனங்கள், பொய்யான விமர்சனங்கள், விவாதங்கள், இவைகள் எல்லாவற்றிற்கும் நாம் சரியாக விடையளித்து, அது சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி அல்லது நேரடியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பொய்யான விமர்சனங்களுக்கு நாம் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். நாம் அமைதியாக இருந்ததின் விளைவு இப்பொழுது என்ன தெரியுமா? போகிற போக்கில் தவறான விமர்சனங்களும் பொய்யான விமர்சனங்களும் பொய்யான தர்க்கங்களும் பைபிளுக்கு விரோதமாகவும் கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமா ஒரு வீடியோ இப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்க போறேன்.
பைபிள் அடிப்படையிலே வந்துட்டு ரெபேக்கா வந்து மூன்று வயதுல தான் ஐசக் வந்து திருமணம் செஞ்சாரு.
அந்த வீடியோவை நீங்க எல்லாரும் இப்ப பார்த்திருப்பீங்க. இதுல என்ன சொல்றாரு? பைபிள் அடிப்படையில ரபேக்காவுக்கு தன்னுடைய திருமணத்தின் போது வயது மூன்று தான். ஈசாக்கோடு அவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும் போது அல்லது திருமணம் நடக்கும் போது அவர்களுக்கு வயது மூன்று என்று சொல்கிறார். இது உண்மையா? பைபிள்ல இப்படி ஒரு சம்பவம் இருக்கா? இல்லையே. இந்த பொய்யான விமர்சனத்திற்கு மிக சொற்ப அளவிலான கிறிஸ்தவ யூடியூப் சேனல்ஸ்கள் தான் மறுப்பு கொடுத்தது. எனக்கு தெரிந்தவரை இரண்டு அல்லது மூன்று.
ஆக்சுவலி நீங்கள் லீ டிவின்னு வைக்கிறத காட்டிலும் லைட் டிவின்னு வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வந்து முதல்ல நாங்கள் சொல்லணும்னு நினச்சது ஜெனிசிஸ்ல பதினேழு பதினேழுல சாராவோட வயது வந்து தொண்ணூறு, அப்போ வந்து ஆபிரகாமோட வயது வந்து நூறு. அடுத்து ஜெனிசிஸ் இருபத்தொன்னு அஞ்சுல வந்து ஆபிரகாமோட வயது வந்து நூறு இருக்கும்போது தான் ஐசக் வந்து பிறக்கிறாரு. ஸோ ஜெனிசிஸ் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டுல பார்த்தீங்கன்னா சாரா வந்து நூத்தி இருபத்தி ஏழு வயதுல வந்து இறக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெனிசிஸ் இருபத்தஞ்சு இருபதுல ஐசக் வந்துட்டு நாற்பது வயதுல வந்து ரெபெக்காவை திருமணம் செய்கிறாரு. அதாவது சாராவுக்கு வந்து தொண்ணூறு வயசு இருக்கும்போது ஐசக் பிறக்கிறாரு. ஸோ சாரா இறக்கும் போது ஐசக்கோட வயது வந்து முப்பத்தி ஏழு. ஸோ நூத்தி
சரி, இப்போ வரைக்கும் வசனத்தை கோட் பண்ணி ஈசாக்கு வயசு சொல்லிட்டீங்க. இப்போ ஈசாக்கு வயசு யாருமே கேட்கல. இப்போ பிரச்சனை ரெபேக்கா பற்றி தான் நீங்கள் பேசணும். ரெபேக்கோட வயசுக்கு பைபிள் ஆதாரத்தை நீங்கள் காட்டணும். அந்த பைபிள் வசனம் எங்கே
இருபத்தி ஏழுல தொண்ணூறு வயசை மைனஸ் பண்ணா வந்து முப்பத்தி ஏழு வயசு வரும். ஸோ அதை வச்சு தான் வந்து ஐசக் வந்து முப்பத்தி ஏழு வயசுன்னு சொல்றோம். ஸோ பைபிள் அடிப்படையில் சாரா இறக்கும் போது தான் வந்து ரெபேக்கா பிறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொன்னார்? இவருக்கு பக்கத்து வீட்டுக்காரரோ, தூரத்து சொந்தமோ, அவரோ இவரோ, ஒரு யூத ரபியோ அல்லது வேற யாரோ அப்படி சொல்லியிருப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எங்கே இல்லை? பைபிளில் இல்லை. அப்போ பைபிள் வசனம் அப்படி சொல்லலை. தெளிவாக புரிஞ்சுதா? அப்போ பைபிள் வசனம் சொல்லாத ஒன்றை இவங்க உட்காந்து சாய் ப்ரோக்ராம்னா சாய் வித் பாய் தானே. அப்போ இல்லாத ஒரு ப்ரோக்ராம் உட்காந்து சாய் ஆத்துற மாதிரி ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து வேலை இல்லையா? அல்லது இது வந்து இதுக்கு வந்து உட்காந்து பேட்டி கொடுத்தாரு மிஸ்டர் ரியாஸ் அவருக்கு வேலை இல்லையான்னு எனக்கு தெரியல.
இவர் எதனால எந்த காழ்ப்புணர்ச்சியில இதை இப்படி பொய்யாக ஒரு கருத்தை பதிவு செய்திருப்பார் என்றால், நாம் அனைவருக்கும் தெரிந்ததே, அவர்கள் மதிக்கும் இறைவனுடைய தூதர் என்று சொல்லப்படுகிற முகமது நபி என்பவர் ஒரு ஆறு வயது குழந்தையை திருமணம் செய்திருந்தார். இது இன்று வரையில் மிகப்பெரிய அளவிலான விமர்சனத்திற்குள்ளாகிறது. அந்த விமர்சனம் உண்மையா என்று கேட்டால் ஆம், அதை அவர்களுடைய நூல்களே ஒத்துக்கொள்கிறது, அவர்களுடைய அறிஞர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த விமர்சனங்களை வைக்கும் பொழுது அவர்களுக்கே தெரிகிறது இது தவறு அப்படி என்று. அப்போ அவர்களுடைய நிலைப்பாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், வேறு மதங்களிலிருந்து தவறாக சில காரியங்களை நாம் திரித்து பரப்பி விடலாம், அப்படி பரப்பிவிட்டால் நம்மளுடைய சைடில் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அது நடக்காது, நடக்க போறதில்லை. ஏனென்றால் உண்மை எப்பொழுதுமே உண்மைதான், பொய் எப்பொழுதுமே பொய் தான். உண்மையை மூடி மறைத்து வைக்கும்போது ஒரு நாள் அது வெளிப்பட்டே ஆக வேண்டும். அப்போ இதே போல் எழும்புகிற பொய்யான விமர்சனங்கள், தர்க்கங்கள், இவைகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அடுத்ததாக இந்த விசுவாச தற்காப்பியல் ஊழியத்தை யார் யாரெல்லாம் வேதத்தில், அதுவும் புதிய ஏற்பாட்டில் செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. என்னன்னா, அநேக கிறிஸ்தவர்கள் இன்று வரைக்கும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், வேதத்தில் யாரும் இந்த விசுவாச தற்காப்பியல் ஊழியத்தை பண்ணியதில்லை, ஆகவே எந்த விமர்சனங்கள் நமக்கு எதிராக வந்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று நாம் போய்விடலாம், நம்மளுடைய ரட்சிப்பு நம்மளுடைய விசுவாசத்திலே இருக்கிறது, ஆகவே நமக்கு இதில் எந்த பங்கும் இல்லை, நாம் இதை செய்யவும் வேண்டாம், இதை செய்கிறவர்களை தாங்கவும் வேண்டாம் என்று பல எண்ணங்களோடு இருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏனென்றால் இயேசுவும் இந்த ஊழியத்தை தன்னுடைய வாழ்நாளில் செய்திருக்கிறார், பவுல் செய்திருக்கிறார், வேறு அப்போஸ்தலர்கள் செய்திருக்கிறார்கள். இப்படி பலர் புதிய ஏற்பாட்டிலே இந்த ஊழியத்தை செய்திருக்கிறார்கள். என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், Jesus is the best apologist. இயேசு ஒரு மிக சிறந்த விசுவாச தற்காப்பியலாளர். எல்லாவற்றையும் இப்பொழுது பார்ப்பதற்கான நேரமில்லை, சிலவற்றை மட்டும் நான் காண்பிக்கிறேன். பிறகு நீங்கள் இந்த கோணத்தில் பைபிளை படித்து நீங்கள் அதை தெரிந்து கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனம். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்டீரோ என்றார்கள். என்ன நடக்கு?
இயேசு தேவாலயத்திற்கு வருகிறார். அந்த கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார். அப்பொழுது அங்கே இருக்கிற குழந்தைகள், பாலகர்கள், இன்னும் பலர் அவரை புகழ்ந்து பாடுகிறார்கள். தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி இன்னும் பல புகழ்ச்சியான வாசகங்களை கூறி புகழ்கிறார்கள். இதை வேத பாரகர் கேட்டு மிகுந்த கோபம் அடைகிறார்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் வேறு எந்த மனிதனையும் நாம் இறைவனைப் போல புகழக்கூடாது என்ற கட்டுப்பாட்டில் இருக்கிறவர்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் அனைவரும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று இவரை புகழ்வதை கேட்டு இவர்கள் கோபம் அடைகிறார்கள். இந்த இடத்தில் அவர்கள் என்னை புகழ்வதற்கு நான் பாத்திரவானாக இருக்கிறேன் என்பதை இந்த வேதபாரகர்களுக்கு காட்ட வேண்டும். இவர்களுக்கு ஒரு சரியான மறுப்பை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து தன்னுடைய தெய்வீகத்தை வெளிப்படுத்துகிற இடம் அது. அந்த இடத்தில் அவர் மிகச்சரியாக தன்னுடைய தெய்வீகத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்டினார். எப்படி? அதே வசனத்தை தொடர்ந்து படியுங்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன், குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். வேதபாரகர்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஏன்? ஏன்னா பழைய ஏற்பாட்டுல இது இருக்கு. பழைய ஏற்பாட்டுல இந்த தீர்க்க தரிசனம் இருக்கு. யாரை தான் துதிக்க முடியும்? இறைவனை துதிக்க முடியும். அப்போ அந்த இடத்துல தன்னுடைய டிவினிட்டியை, தன்னுடைய தெய்வீகத்தை அந்த பழைய ஏற்பாட்டின் வசனங்களை கொண்டு அவர் இவர்களை மறுப்பு கொடுக்கும் போது தன்னுடைய தெய்வீகத்தை அந்த இடத்தில் வெளிப்படுத்தி காட்டுகிறார். இதே போல் இன்னும் பல விடயங்கள், பல விஷயங்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். இதுதான் விசுவாச தற்காப்பு ஊழியம். நம்மேல் தவறாக சுமத்தப்படும் அல்லது நம்மளை குற்றப்படுத்துவதற்காக சுமத்தப்படும் பொய்யான காரியங்களை நாம் தடுத்து அதை இந்த உலகிற்கு இது பொய், இது பொய்யான குற்றச்சாட்டு என்று சரியான ஆதாரங்களுடன் எடுத்து இந்த பொய்யை நம்மேல் கூறினவருடைய முகத்தை வெட்கப்பட செய்வது. அடுத்ததாக பவுலை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக இந்த விசுவாச தற்காப்பு ஊழியத்தில் நம்முடைய விசுவாசத்தை தற்காத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் இதற்கு இன்னொரு வேலையும் இருக்கிறது. அது என்னவென்றால் வேறு தவறான நம்பிக்கை உடையவர்களிடத்தில் கலந்துரையாடுவது, நல்ல முறையில் அவர்களுடைய விசுவாசத்தில் உள்ள தவறுகளை சுட்டி காண்பிப்பது, அவர்களோடு கலந்துரையாடி நம்முடைய விசுவாசத்தை விளக்கி காட்டுவது, அவர்கள் வைத்திருக்கும் தவறுகளையும் நாம் அவர்களுக்கு நல்ல முறையில் காண்பித்துக் கொடுப்பது. இதை நாம் அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் பார்க்கலாம். அப்பொழுது பவுல் மார்ஸ் மேடையின் நடுவில் நின்று, அத்தேனரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். எப்படி என்றால், நான் சுற்றித் திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபொழுது அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியால் கைகளில் கட்டப்பட்ட கோயில்களுக்குள் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை.
எல்லோருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொரு தேவையானது போல் மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்கிறதும் இல்லை. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். இப்படிப்பட்ட அவர்களுடைய நம்பிக்கை குறித்து பவுல் அங்கே பேசிக்கொண்டே வருகிறார். இதன் விளைவு என்ன தெரியுமா? அதே அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனமாகிய கடைசி வசனத்தை நாம் பார்க்கும்போது, சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள். அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியேசினோவும் என்பவனும் தாமரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள். இங்கே அவன் ஒரு அப்பாலஜெட்டிக் மினிஸ்ட்ரியை செய்து அநேகரை விசுவாசத்திற்குள்ளாக பவுல் நடத்தியிருக்கிறார். இன்றும் இதேபோல் இந்த விசுவாச தற்காப்பியல் ஊழியத்தின் மூலமாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அநேக அநேகம் பேர். இன்னும் இதேபோல் அப்பல்லோ என்பவர் இந்த ஊழியத்தை செய்திருக்கிறார். அதையும் நாம் வேதாகமத்தில் பார்க்க முடியும். இப்படி பலர் இந்த தற்காப்பியல் ஊழியத்தை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தற்காப்பியல் ஊழியம் என்பது கிறிஸ்தவத்தின் பங்கு இல்லை என்று ஒருவரும் நினைத்து போகக்கூடாது. இதில் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். எந்த டினாமினேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தவிர்த்துவிட்டு இந்த விஷயத்தில் ஒன்றாக கிறிஸ்தவர்கள் நிற்க வேண்டும். ஏனென்றால் நம்மிடையே உள்ள ஐக்கியம்தான் இனி வெற்றியையும் தோல்வியையும் நிதானிக்கும். மேலும் எங்களையும் எங்கள் ஊழியத்தையும் உங்களுடைய ஜெபங்களிலே நினைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அல்லது வேறு நம்பிக்கை உடையவர்களிடமிருந்து உங்களுக்கு உங்களுக்கு சில கேள்விகள் கேட்கப்பட்டு சில கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை தெரியாமல் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் சமாதானமும் எப்பொழுதும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே. நம்மிடை உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வியும் ஆக்கிடுமே. திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இயேசுவே எங்கள் உள்ளங்களை அன்பெனும் ஆவியால் நிறைத்திடுமே. இந்தியாவின் எல்லா தெருக்களிலும் இயேசுவின் நாமமும் நிறைந்திடுமே. திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.